Praise Lord. கர்த்தர் நல்லவர். ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினால யாவருக்கும் எனது அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த புதிய மாதத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் காண்பதில் மிகுந்த சந்தோஷம். நீங்க நல்லா இருப்பீங்க. இணைந்து ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தையை வாசிக்கலாம். யோசுவாவின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம் இவ்வண்ணமாய் சொல்லியிருக்கிறது. கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லோரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பதாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஆம் தேவனுடைய ஜனமே, கடந்த ஒன்பது மாதங்கள் ஆண்டவர் நம்மை பாதுகாத்து வந்திருக்கிறார். அநேக உபத்திரவங்கள், அநேக வேதனைகள், அநேக வார்த்தைகள், அநேக நபர்கள் நம்மை ஏளனமாய் பேசியிருக்கலாம். ஆனால் இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் சொல்லுகிறதான வார்த்தை, இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பதாக நம்மை மேன்மைப்படுத்தும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் சொன்னதை செய்யும் நல்ல தகப்பனாய் இருக்கிறார். அந்த தகப்பன் வாக்குத்தத்தங்களில் உண்மையுள்ளவர். வேதனைப்பட்ட நாட்களுக்கு மாறாக களிப்பை ஆண்டவர் தர வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். யார் யாரெல்லாம் நம்மளை ஏளனமா பேசினாங்களோ அவங்களுடைய கண்களுக்கு முன்பதாக இந்த புதிய மாதத்திலே ஆண்டவருடைய கரம் பலத்த காரியங்களை செய்யும்படியாய் நம்மோடு கூட இருக்கிறது. அவர்கள் கண்களுக்கு முன்பதாக ஆண்டவர் நம்மை மேன்மைப்படுத்த வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இந்த வாக்குத்தத்தங்களை பற்றி விசுவாசத்தோடு ஜெபித்து ஆண்டவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளலாம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் நம்மை வழி நடத்துவாராக. Have a good month. God bless you.